உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் செய்யக்கூடாத ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா, ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் குளிக்கக்கூடாது. நிறைய பேருக்கு பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாடியில் அதிகமாக ஸ்வெட்டிங்காக இருக்கும். அதெல்லாம் பார்த்தோன்னா வந்து கொஞ்ச நேரத்தில் பாக்டீரியா மாறுறது கூட அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் கசகசன்னு இருக்குன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக குளிச்சிருவாங்க ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம். அப்படி பண்ணக்கூடாது. உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 45 நிமிஷம் கழிச்சாவது தான் நம்ம வந்து குளிக்கணும். எதனால் அப்படின்னா, ஒர்க் அவுட் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒர்க் அவுட் முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட ஹார்ட் பீட் ரேட் அப்புறம் பார்த்தோன்னா நம்மளோட பாடி டெம்பரேச்சர்லாம் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் பாடிக்கு கூலிங்காக ஒன்று மேலே தண்ணி வந்து ஊற்றுறீங்க அப்படின்னா உங்களோட பாடி கண்டிஷன் உடனே மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 45 மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து குளிச்சிங்க அப்படின்னா ஸோ உங்களோட ஹார்ட் பீட் ரேட், உங்களோட பாடி டெம்பரேச்சர்லாம் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. அதனால் பார்த்தோன்னா வந்து ஒர்க் அவுட் பண்ண உடனே குளிக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி குளிக்கிறதுனால உங்களோட பாடி கண்டிஷன் அப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு சளி, காய்ச்சல் இது மாதிரி பிரச்சனைகள் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயம் வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு தான் அந்த ஒரு வீடியோ. உங்களோட பாடி பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நார்மல் ஸ்டேஜுக்கு வரதுக்கு எப்படியும் ஒரு 30லேருந்து 45 மினிட்ஸ் ஆகுது எடுத்துக்கும். அந்த டைமில் பார்த்தோன்னா நீங்கள் ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் வந்து மறுபடியும் வந்து ஈடுபடுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஸோ நல்ல ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட டயட் அப்புறம் பார்த்தோன்னா உங்களோட குளிக்கிறது ஸோ இது மாதிரியான ஃப்ரெஷ்ஷப் ஆகிற விஷயங்கள்லாம் வந்து அப்போதைக்கு பண்ணிக்கோங்க. ஒர்க் அவுட் பண்ணி முடித்த உடனே வந்து குளிக்கிறத கண்டிப்பாக வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இது நிறைய பேருக்கு ஒரு தெரியாமல் இருக்கும். பிகினர்ஸுக்கு அந்த ஒரு video. So boys and girls மறக்காமல் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் பாடியில் அதிகமாக ஸ்வெட்டிங் ஆகி ஸோ அந்த ஸ்வெட்டிங்லாம் வந்து உங்கள் ட்ரெஸ்ஸில் வந்து பட்டு ஸோ அங்கே வந்து பேக்டீரியல் இன்ஃபெக்ஷன்லாம் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் மறுபடியும் போடுறப்ப. அதனால் வந்து ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ட்ரெஸ்ஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அப்படி இல்லாட்டி உடனே குளிக்கும்போது அப்படியே வந்து வாஷ் பண்ணி போட்டுருங்க. ஸோ அதை பார்த்தோன்னா வந்து மறுபடியும் நீங்கள் ரீயூஸ் கண்டிப்பாக பண்ணிடவே கூடாது. ஸோ அப்படி பண்ணுறதுனால எனக்குமே நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஸோ இது மாதிரி இன்ஃபெக்ஷன்லாம் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உடனே வந்து நீங்கள் ரொம்ப கோல்டு வாட்டரில் குளிக்கிறதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தோன்னா வார்மான வாட்டரில் குளிக்கிறதுனால உங்களோட பாடி மசில்ஸ்லாம் பார்த்தோன்னா வந்து சீக்கிரமாக ரிலாக்ஸ் ஆகும். அதனால் வார்மான வாட்டரில் நீங்கள் குளிக்கிறது நல்லது. வார்மான வாட்டர் கிடச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து வார்மான வாட்டரில் வந்து குளிங்க. ஸோ ரொம்பவே கோல்டு வாட்டரில் குளிக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பாடி கண்டிஷன் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் பாடி வந்து ரொம்பவே ஓவர் ஹீட்டாக இருக்கும்ல ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம். அதனால் பார்த்தோன்னா வந்து உடனே வந்து ஜில்லுன்னு உங்கள் உடம்புல ஜில் தண்ணி பட்டுச்சு அப்படின்னா ஸோ அது பார்த்தோன்னா பாடி கண்டிஷன் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தோன்னா வந்து வார்மான வாட்டர் வந்து கிடச்சிருந்துச்சின்னா வார்மான வாட்டரில் வந்து குளிங்க. எப்போதுமே இந்த மாதிரி பண்ணணுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து என்றைக்காவது ஒரு நாள் வந்து நீங்கள் அது மாதிரி பண்ணலாம். ஏன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உடனே குளிச்சுட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் இது மாதிரி ஒர்க்குக்கெலாம் போகிற ஒரு டைம் சுச்சுவேஷனில் வந்து இருப்பீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ டெய்லிக்கும் இதை வந்து ரிப்பீட் பண்ணுறதை கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ பை கைஸ், வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.